வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சுகம் தரும் சுதன் இல்லாதவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் மகவுடைய தானம் மீதில் வருந்தியே ராகுவாகில் தகவோடு ஐந்தின் கோலோன் காத்திடும் தானம் ஆறில் இகலிடு எட்டா ஈராறில் ஏறியே இருந்து வாழ்ந்தால் சுகம் தரும் சுதனே இல்லான் என்னவே சொன்னார் முன்னோர். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்தாம் ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்க ஐந்து குடையவன் 6 அல்லது 8 அல்லது 12ஆம் ஸ்தானத்தில் பலவீனத்துடன் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் புத்திரன் இல்லை என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செயலில் சொல்லும்போது ஒரே விஷயத்தை தீர்மானம் பண்ணிட முடியல, ஆனால் இந்த விஷயம் உண்மை. ஐந்தில் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் நின்றால் புத்திரஸ்தான இடம் பாதிக்கப்பட்டு இருக்கு. இங்கே ஐந்தில் ராகு நிற்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஐந்து குடையவன் அப்படிங்கிறவர் அவரும் கெட்டு போயிட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே குழந்தை பேரு சம்பந்தத்தை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தா. சரி, இப்போ ஐந்தில் ராகு அப்படிங்கிறது வந்ததுக்கும் இவனுக்கு புத்திர பேர் இல்லாததற்கும் என்ன காரணம் அப்படின்னா, இவன் முன் ஜென்மத்தில் அடை காத்துக்கிட்டு இருந்த பாம்பை கொன்னிருப்பான், அந்த முட்டைகளை எல்லாம் அழிச்சிருப்பான். இது ஒன்றல்ல ரெண்டல்ல, நிறைய செய்கிறது. பார்த்தீங்கன்னா பாம்புகளை கொல்றதெல்லாம் ஒரு சிலருக்கு அந்த காலத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குமோ என்னமோ தெரியாது. அதெல்லாம் அவ்வளோ செய்கிறாங்க. பிணைந்திருந்த பாம்புகளையும் அடித்து கொள்வது, மேலும் பார்த்திங்கன்னா புத்தை அழிப்பது. இப்போ இந்த பாம்புகளை, அதுவும் கர்ப்ப சம்பந்தப்பட்ட பாம்புகளை கொன்றால் மனிதர்களும் இந்த மாதிரி சமயத்தில் சாபம் இடுவாங்களாம், அதுவும் சாபம் இடுமா. மனிதர்களிடும் சாபத்தை விட பாம்பு சம்பந்தப்பட்ட பாவம் அதிகரிக்கும், அதிகமாக இருக்கும். மனிதர்களை சீக்கிரமாக சென்று அடைந்து மிகப்பெரிய மோசத்தன்மையை கொடுத்துரும். இதில் லட்சுமி தாயாரின் கோபமும் வரும். ஆக இங்கே 5ல் இப்படி இருக்கு. முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி பாம்புகளை கொன்றிருப்பான். அதோடு சேர்த்து இவனது மனைவிக்கும் மோசங்கள் செய்திருப்பான். மனைவி இருக்கும்போது மற்ற பெண்ணிடம் தொடர்பு, அவங்க கரு விட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சால் கலைச்சிரு, பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறது. இப்படியெல்லாம் இந்த மாதிரி மோச செயல்களை செய்ததுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பாக்கியம் பறிக்கப்பட்டிருக்கு. சரி, இதுக்கு என்ன பண்ணணும்னா, ராமேஸ்வரத்தில் நாக, அதாவது சர்வ சாந்தி பூஜை அப்படின்னு ஒன்று செஞ்சுட்டு, அதே ராமேஸ்வரத்தில் சர்வ சாந்தி பூஜையோடு கருத்தரிப்பு பூஜையும் செஞ்சுக்கணும். இப்படி செஞ்சுக்கிட்டு ஸ்ரீரங்கத்தில் பார்த்திங்கன்னா, அது வந்து ஸ்ரீரங்கம் வந்து ராமானுஜருடைய ஆதிக்கத்தில் இருக்கிற ஸ்தலம். ராமானுஜர் ஆதிசேஷன், ஆதிசேஷன்னா என்ன? பாம்பு. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 வாரம் போய் ஒவ்வொரு வாட்டியும் மும்மூணு வாட்டி தரிசனம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு, அடுத்து இதற்கப்புறம் திருச்செந்தூர் முருகனை நேரில் போய் கும்பிட்டு வந்தாக்கா இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு கருத்தரிக்கும். மொதல் சொன்ன பரிகாரத்தை செய்துட்டு தான் திருச்சிக்கு வரணும். ரங்கநாதரை நாம் சொன்ன முறையில் கும்பிடணும். இதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு வாய்ப்பு இல்லைன்னாக்கா பார்த்திங்கன்னா கர்ப்ப ரட்சகாம்பாள் கும்பகோணத்தில் இருக்காங்க. அடுத்து கேரளாவில் பார்த்திங்கன்னா குருவாயூரப்பன், அவரும் அந்த தன்மையை கொடுக்குறவர். ஆக மொதல் சொன்ன விஷயத்தை நல்லா செஞ்சுக்கிட்டு இவங்க பார்த்திங்கன்னாக்கா இந்த மாதிரி கோயிலை நாடி போனாக்கா அந்த கருப்பையில் என்ன மைனஸ் இருந்தாலும் சரி, அது பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, ஆண் சம்பந்தப்பட்ட அந்த உறுப்பில் ஏதாச்சும் மைனஸ் இருந்தாலும் சரி, அந்த பீஜியத்தில் ஏதாச்சும் மைனஸ் இருந்தாலும் சரி, கடவுள் அதை வழங்கி இவங்களுக்கும் குழந்தை பெற வைப்பார்.
முழுசாக செயல்பட்டுடுச்சு, கடவுள் அருளை பெற்றுட்டா ஆண் குழந்தைகள் கிடைச்சிரும். இல்லை ஒரு 60% தான் அப்படின்னா பெண் குழந்தை கண்டிப்பாக கிடைச்சிரும். இந்த மாதிரி இதுக்கு. ஆக முழுசாகவே கிடைக்கிறதுக்கு நீங்கள் முழுமையாக இந்த பூஜை மீதும் அர்ப்பணிப்பு செய்யணும், கடவுள் மீதும் அர்ப்பணிப்பு செய்யணும். செய்துட்டா கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.